நான் இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு நாய்ங்க உடம்புல முடி கொட்டாது, வெளிநாட்டு நாய்ங்க உடம்புல முடி கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஆனால் ஒருத்தர் வந்து செல்ஃப் மேடுன்னு போட்டிருந்தது. அது என்ன நிறுவனமா ஆணா பெண்ணா எதுனே தெரில. சொந்தமாக பேர் கூட போடுறதுக்கு வக்கில்லாதவங்க. அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, வெளிநாட்டு நாய்ங்க கம்பீரமாக இருக்குது, அழகாக குலைக்குதுன்னு சொல்லிட்டு. ஒரு நாய் குலைக்கிறது அழகாக இருக்குதுன்னு சொல்கிற ஒரே ஒரு மனுஷனா இல்லை என்னானே எனக்கு தெரியல, அது நீங்களாக தான் இருப்பீங்க. நாய் குலைக்கிறது எந்த நாயாக இருந்தாலும் அழகாக இருக்காதுங்க, பயமாக தான் இருக்கும். அது கூட உங்களுக்கு புரியல. நாய் குலைக்கிறது போய் அழகாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க. தமிழ்நாட்டு நாய்ங்களை பற்றி உங்களுக்கு என்னங்க தெரியும்? சிப்பிப்பாறைன்னு ஒரு நாய் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ராஜநாய், அதுக்கு பேரே ராஜநாய் தெரியுமா உங்களுக்கு? ராஜாக்கள் வேட்டையாட குதிரையில் போகும்போது குதிரையினுடைய வேகத்துக்கு சமமாக அது ஓடி வரும் அப்படின்னும், சிங்கம் புலியவே துரத்தி அடிக்கிற சக்தி அந்த நாய்க்கு இருக்குது அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. வெளிநாட்டு ஷேக்ஸ்பியர் எழுதின லைலா மஜ்னு மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு ராமாயணமும் மகாபாரதமும் நீங்கள் முதல்ல படிச்சிருக்கிறீங்களா? கதையோடு சேர்ந்து நீதியும் சேர்ந்தே வந்துடும். நாய்ங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியும்? பொன்னிவள நாட்டு கதையில் நாய்க்குன்னே ஒரு அத்தியாயம் இருக்குது தெரியுங்களா உங்களுக்கு? அது எப்படி பிறந்தது, எங்கே வளர்ந்தது, என்னென்ன பண்ணுச்சுன்னுலாம் ஒரு அத்தியாயமே பொன்னிவள நாட்டு கதையில் இருக்குது. அந்த கோயிலில் போய் பாருங்கள், நாய் இல்லாமல் அந்த சாமிங்க இருக்கவே இருக்காது. உங்களுக்கு என்னங்க தெரியும் தமிழ்நாட்டு நாய்ங்களை பற்றி? அந்த சிப்பிப்பாறை நாய் ரெண்டு நாய் வாங்கி வளர்த்தி பாருங்கள். குலைக்கிறதுன்னா என்னன்னு கேட்குறீங்கல்ல, நீங்களே செத்துருவீங்க அதை சவுண்டு கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு குலைக்கும். என்ன பேசுகிறீங்க நீங்கள்? நம்ம தமிழ்நாட்டை வாழ்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் விளையிற அரிசி சோறை சாப்பிட்டுக்கிட்டு வெளிநாட்டு நாய் கம்பீரமாக இருக்குது, வெளிநாட்டு நாய்ங்க அழகாக குலைக்குது, குயில் மாதிரி கூவுதுங்களா வெளிநாட்டு நாய்ங்க? இல்லை புல்லாங்குழல் இசைக்குதுங்களா வெளிநாட்டு நாய்ங்க? என்ன பேசுகிறீங்க நீங்கள்? எனக்கு கொஞ்சம் கூட இந்த பதிவு பிடிக்கவே இல்லை. நம்ம நாட்டு நாய்ங்க இவ்வளோ அழகான நாய்ங்க இவ்வளோ இதாக தெருவில் கொண்டுட்டு போய் விட்டுட்டு வெளிநாட்டு நாய்ங்களை கொண்டு வந்து பெட்டில் வச்சுக்கிட்டு அதுங்க முடியா அதுங்க முடியெல்லாம் உள்ளே போய் நீங்களாம் என்ன அவங்க ஆகுறீங்க? கொரோனா அப்போ சொன்னாங்க, நாய் முடியெல்லாம் உள்ளே போச்சுன்னா அவங்கள எங்களால் காப்பாற்ற முடியாதுன்னு டாக்டருங்களாம் வெளியிட்டாங்க. அது கூட தெரியல உங்களுக்கு. வெளிநாட்டு நாயை கொண்டுட்டு வந்து பெட்டில் போட்டு படுக்க வச்சுட்டு நம்ம நாட்டு நாய்ங்களை கொண்டு போய் தெருவில் விட்டுட்டு பாட்டு பாடிட்டு இருக்கிறீங்க. இனிமையாக இருந்துச்சுன்னா இனிமைனா என்னன்னு தெரியாதவங்க நீங்கள் தான் இனிமேன்னு பே பேர் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற நாய் தான் உலகத்திலேயே உயர்ந்த நாய். சிப்பிப்பாறை நாய் வாங்கிட்டு வந்து நீங்கள் வளர்த்தி பாருங்கள், அது தெரியும் நாயின்னா என்னங்கிறத உங்களுக்கு அது சொல்லி கொடுக்கும். ராஜ நாய் அது.